கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரகலாவை வந்து வசமாக மாட்டி விட முடிவு செஞ்சிட்டப்பல நம்ம மயில் வாங்கணும். அந்த வீடியோ செல்ஃபோன் ஆதாரத்தை வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரி கிட்ட காட்டுறதுக்காக கிளம்புறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கரெக்டாக வந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்னப்பா சிலம்பம் எதுவுமே பேசாமல் ஒரே யோசனையாகவே இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரேன் இதை அப்படின்னு சொன்னோன்னா வீடியோ வந்து காட்டுறாங்க. நம்ம கார்த்தி காமிச்சோன்னே வந்து மயில் வாங்கணும், என்னப்பா எதிரும் புதிருமா இருந்தாங்க, கடைசியில் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக இருந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இல்லை இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் வெளி பார்வைக்கு வந்து சிவனாண்டியும் அவங்களும் வந்து பிரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்க, ஆனால் உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் இருக்காங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஓ அதுதான் சின்ன அத்தை வந்து உன்னை மாட்டி விடுறதுக்காக எல்லா பழியும் வந்து உன் மேலே போட்டு வீட்டை விட்டு துரத்துறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சிலம்பம், இதை இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்க நமக்கு சரியாக வராது. மொதல் வேலையாக இந்த செல்ஃபோனில் இருக்குல்ல அதை எனக்கு வந்து அனுப்பிவிடு, அதை எடுத்துகிட்டு போய் நான் முதல்ல வந்து அத்தைக்கிட்ட காமிச்சு இவங்க இந்த மாதிரி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று வந்து மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து நம்ம விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து ஒரு செகண்டை வந்து யோசிக்கிறாங்க. இதோட மட்டும்தான் பேசுனாங்களா இல்லை வேறு ஏதாவது சம்மந்தப்படுத்தி பேசுனாங்களா அப்படின்னு வந்து கரெக்டாக மயில் கேட்டோன்னே அவங்க மகேஷை பற்றின விஷயத்தையும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது ஏதாவது உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்றப்ப இல்லை அவ்வளோ கிட்டக்க நான் போய் வந்து கேட்கல, ஆனால் மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த கல்யாணத்தை பற்றி ஏதோ ஒரு விஷயம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு மட்டும் என்னால் வந்து உறுதியாக புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ ரேவதி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு மயில் கேட்டோன்னே ஆ இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு சரி இப்போ இந்த வீடியோவை நான் போய் காட்டுறேன் அப்படின்னு மயில் வேகமாக கிளம்புறாங்க. அப்போ ஒரு நிமிஷம் வந்து கார்த்தி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போ அவசரப்பட்டு காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து அசால்ட்டாக நான் வந்து அவனை திட்ட தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்கிறது? எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஒரு தடவை அவங்கள பற்றின விஷயத்தை உடச்சோன்னா எல்லாத்தையும் அவங்க எந்த இடத்துலையும் வந்து அந்த வட்டத்துக்குள்ளேருந்து தப்பிக்கக்கூடாது, அப்படி வசமாக வந்து மாட்ட வைக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சும்மா க கையில் கிடச்ச சின்ன விஷயத்துக்காகலாம் நம்ம போய் சொன்னால் சரியாக வருமா அப்படின்னு சொல்கிறப்ப மயிலும் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை சொல்கிறது தான் சரியாக இருக்குங்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.